ஓம் சாய்ராம். Saibabawin Charitram சாய் குடும்ப உறவுகளுக்கு பேரன்புகளுடன் அனு. நீங்கள் எல்லாருமே நம்ம சேனலுக்கு ரொம்ப நல்லா ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி எனக்கு எப்போவுமே சப்போர்ட் கொடுங்க. பாபாவுடைய கதைகளை உண்மையான பாபா வாழ்ந்த காலத்துலேயும் பாபா மகாசமாதி ஆனதுக்கு அப்புறமும் அவரோட டிவோட்டீஸ்க்கு நடந்த மிராக்கிள்ஸை, உண்மையான மிராக்கிள்ஸை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு உங்கள் சப்போர்ட் எனக்கு எப்போவுமே தேவை. ஸோ நம்ம லாஸ்ட் எபிசோடு வந்து நரஹரியை கொ நரஹரியை விழுங்க வந்த பாம்பை பாம்பு எப்படி செத்து போச்சு, அதை பாபா கொண்டு போய் புதைச்சிட்டு வந்தது, இதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். ஆறாவது நாள் இதெல்லாம் நடந்தது. இதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத இன்னைக்கான வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு சாய் டிவோட்டி வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி பாபா என் கனவுல வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாய் டிவோட்டி கேட்டிருந்தாங்க. நிஜமாவே சொல்கிறேன், பாபா உங்கள் கனவுல வந்திருக்காருன்னா உங்களுக்கு ரொம்ப பெரிய பிளெஸ்ஸிங்ஸ் நடந்திருக்கு. அதுவும் உங்கள் கனவுல பாபா வந்து சத்சரிதம் ராமாயணம் சப்தாகம் பண்ண சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து சத்சரிதம் சப்தாகம் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதுக்கு தயவு செய்து சத்சரிதம் சப்தாகம் பண்ணுங்க. உங்களால் ராமாயணம் படிக்க முடிஞ்சால் படிங்க, இல்லையே சத்சரிதம் சப்தாகம் பண்ணுங்க. உங்களுக்கு கனவு வந்தது, நான் வந்து நேற்றுலேருந்து சத்சரிதம் சப்தாகம் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நேத்திக்கு வந்து திருவண்ணாமலை தீபம்ல நேத்திலேருந்து நான் ச சத்சரிதம் படிக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ உங்களுக்கு எதனாச்சும் வேண்டுதல் இருந்ததுன்னா கண்டிப்பாக சத்சரிதமாக படிங்க. படித்து முடிக்கிறதுக்குள்ளே உங்களுடைய வேண்டுதலுக்கான விஷயம் கண்டிப்பாக வந்து ஒரு சேஞ்சஸ் நடந்திருக்கும் அதில். ஓகேவா? ஸோ இன்னைக்கு வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது நம்ம பாபா கிட்ட நம்ம லைஃப்பை ஒப்படைச்சதுக்கு அப்புறமா நம்ம லைஃபு எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுதுங்கிறதுக்கான ஒரு கதை தான் நரஹரியோட கதை. அதனால தான் இந்த நரஹரி ஸ்டோரி வந்து ஒரு மூணு பார்ட்டாக கொடுக்க போகிறேன். இன்றைக்கி செகண்ட் பார்ட்டு. இதை கண்டிப்பாக கடைசி வரைக்கும் எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாபாவுக்கு நம்மளுடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்க போகுதுன்றதும் தெரியும், நம்ம பாஸ்ட் எப்படி இருந்துச்சுன்றதும் தெரியும், முக்காலமும் பாபாவுக்கு தெரியும். அதனால் தயவு செய்து இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியில் Kootuprarthanai இருக்கும், அதில் கலந்துக்கோங்க. உங்களோட ப்ரே ப்ரேயர்ஸை ஸ்ட்ராங்காக வைங்க. ஓகேவா? இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நரஹரி வந்து எட்டாவது நாள் எட்டாவது நாள் வந்து Dwarakamai யில் நரஹரி இருக்கான். அப்போ பாபா வந்து தாத்தியாவை கூப்பிடுவார். கூப்பிட்டுட்டு தாத்தியா கிட்ட சொல்வார், தாத்தியா இனிமேல் நீ என்னுடைய லைஃப்பை பற்றி கவலைப்படாத. என் லைஃப்பை ஆறு வருஷம் கடவுள் வந்து எனக்கு எக்ஸ்பெண்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. என்னோட வாழ்நாள் பற்றி நீ கவலையே படாத. என்னுடைய லைஃபு அந்த செங்கல்ல தான் இருக்குது. அந்த செங்கல் என்னைக்கு உடையுதோ அதுல இருந்து சில நாட்கள் கூட என்னால் உயிரோடு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாபா முன்கூட்டியே சொல்லியிருக்காரு. இந்த விஷயங்கள்லாம் நைன்டீன் டுவெல்ல நடக்குது, சரியா? நைன்டீன் அப்போ நரஹரியும் கூட இருந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. அப்போது இது ஏற்கனவே இந்த செங்கல் உடைய உடஞ்சது எப்படிங்கிறதெல்லாம் நான் மஹல்சாபதிஜியோடைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க மஹல்சாபதிஜியோடைய வீடியோவை ப செக் பண்ணி பாருங்கள். ஃபுல் வீடியோஸும் கேளுங்க. தனியாக மஹல்சாபதிக்குன்னு சொல்லிட்டு நான் பிளேலிஸ்ட் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.
அதுக்கப்புறம் பாபா சா தாத்தியிட்ட சொல்வார், இந்த உலகம் வந்து சமமாக இருக்கணும்னா அதுக்கு மரணம்ங்கிறது வந்து அத்தியாவசியமான ஒன்று. மரணம் நிகழ்கிறது வந்து மனுஷனுக்கு இயற்கையானது மட்டும் இல்லாமல் அது எந்த ஃபார்மில் வேணால் வரலாம். இந்த உலகம் அப்போ தான் சமநிலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா சொல்வார்.
மட்டும் இல்லாமல் தாத்தியா கிட்ட இன்னொன்று என்ன சொல்வாருன்னா, இப்போ நைன்டீன் டுவெல்ல இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பாபா சொல்வார், இந்த நாள்லேருந்து, அதாவது எழுபதுலேருந்து எண்பது வருஷங்கள் கழித்து இந்த உலகத்தில் ரொம்ப பெரிய பிரளயமே உருவாகும். அது மட்டும் இல்லாமல் பேரு கூட கண்டுபிடிக்காத அளவுக்கு ரொம்ப கொடூரமான வியாதிகள் வந்து உருவாகும். கவர்மெண்ட்டால் ஃபங்க்ஷன் கூட பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அந்த வியாதிகளுடைய கொடூரமான ரூபத்தின் மூலயமா மக்கள் கொத்து கொத்தா இறந்து போவாங்க. அதுக்கு மருந்து கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு உலக நாடுகள் வந்து திக்கு முக்காடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாபா தாத்தியா கிட்ட அப்போவே அவர் வாழ்ந்துட்டு இருக்க டைம்லேயே சொல்லியிருப்பார். இதெல்லாம் நைன்டீன் டுவெல்ல நடந்த ஒரு விஷயம். அதுக்கேற்ற மாதிரி டூ தௌசண்ட் ஃபோர், அந்த எயிட்டி இயர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் டூ தௌசண்ட் ஃபோரில் சுனாமி வந்துச்சு. வேர்ல்டு அளவுக்கு நிறைய பேருக்கு பாதிப்பு ஏற்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பல வைரஸ் வந்து இந்த உலகத்தில் வந்து நடந்து வந்துக்கிட்டு இருந்தது. இந்த வவ்வால்கள் மூலியமாகவும் பன்றிகள் மூலியமாகவும் இந்த ஜாம்பி வைரஸ் அப்படி இப்படின்னு வந்துட்டு இருந்தது. கடைசியாக இந்த கோவிட் கோவிட் பேண்டமிக் வந்து நடந்து நிறைய பேர் செத்து போயிருந்தாங்க. இதெல்லாம் பாபா அப்போவே அந்த டைம்லேயே சொல்லியிருக்காரு. இதனால தான் நான் வந்து இந்த இந்த வீடியோவுக்கு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், பாபா நம்மளுடைய ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃப்யூச்சர் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக கேட்டுவாங்க.
அது மட்டும் இல்லாமல் இனிமேல் நரஹரிக்கிட்ட சொல்வார், இனிமே உனக்கு சாப்பாட்டுக்கு எந்த கஷ்டமும் இல்லை, உன் லைஃப் இனிமேல் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நரஹரி கிட்ட சொல்லுவார். ஏன்னா நரஹரி சாப்பிட்றதுக்கு கூட அவங்க வீட்டில் முடியாமல் இருப்பார். ஏன்னா அவங்களுடைய ரெண்டாவது அங்கிளோட ரெண்டாவது மனைவி வந்து சாப்பாடு கூட ஒழுங்காக கொடுக்க மாட்டாங்க. அவங்க சாப்பிட்டு மிச்சம் மீதி இருந்தால் தான் இவருக்கு போடுவாங்களே. அப்போ பாபா இவரை பார்த்து சொல்லுவாங்க, நீ உனக்கு இனிமேல் சாப்பாட்டுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது, உன் லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு எட்டாவது நாள் சொல்லுவார். அப்படியே போகுது. நைன்த் டே மார்னிங் வந்து நரஹரி நல்லா தூங்கிட்டு இருப்பார். தூங்கிட்டு இருக்கும் போது அந்த டைமில் வந்து பாயசாமா இருக்காங்களா, தாத்தியாவோட அம்மா இருக்காங்களா பாயசாமா, அவங்க வந்து சோள ரொட்டி வந்து சூடாக பாபாவுக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்போது பாபா நரஹரியை எழுப்பி சாப்பிட்றதுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவார். நரஹரி வந்து அப்போ நல்லா அவருக்கு பசிக்கும். தூங்கிட்டு இருக்கும்போது நடுவில் எழுப்புனதுனால அவங்க நல்லா பசிக்க ஆரம்பிச்சிரும். பாபா கையில் இருக்க சோள ரொட்டியை பார்த்த உடனே கட கட கடன்னு வந்துட்டு அந்த சோள ரொட்டியை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருவார். பல்லு கூட வளர்க்க மாட்டார். பாபா அவனை கருணையாக பார்த்து, பல்லு கூட வளர்க்க மறந்துட்டியா நீ அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பாபாவுக்கு அவன் அவனோட அவனுக்கு இருக்க பசி தெரியும். அப்போ வந்து பாயசாமாக்கு பாயசாமாகிட்ட சொல்வார் அவன் சாப்பிட்றத பார்த்துக்கிட்டு, இனிமேல் வரக்கூடிய காலங்களில் இந்த உலகத்தில் வந்து உணவு பஞ்சம்ங்கிறது தலை தலை தூக்கி வரும், தலை தூக்கி நிற்கும். ஒரு நல்ல பகுத்தறிவு இருக்கக்கூடிய ஒரு மனுஷன், கான்ஷியஸ் இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் பசி வந்துருச்சுன்னா ஒரு குழந்தை கையில் இருக்க ரொட்டியை கூட பிடுங்கி தின்ற அளவுக்கு மாறிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். அது மட்டும் இல்லாமல் இந்த பணம் அப்படிங்கிறத வந்து வருங்காலத்தில் ரொம்ப பெரிய பிரதானமாக ஆகிடும். இந்த பேய்க்கு கூட வந்து நம்ம மனுஷங்க இந்த மாதிரி ஒரு ரொம்ப சீப்பாகிட்டாங்க, இந்த மணிக்காக எதையுமே வேல்யூ பண்ணுறது, ஒரு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, அந்த உறவு முறைகளை கூட வேல்யூ பண்ணுறதை விட்டுட்டு இந்த பணத்துக்காக பணம் பின்னாடியே ஓடுறதை பார்த்து பேய்க்கு பேய் கூட நம்மளை பார்த்து தலை குனிஞ்சு வெக்கப்பட்டு நிற்கும். அந்த மாதிரி வந்து பாபா சொல்லியிருக்காரு. அப்போ வந்து நரஹரியும் சாப்பிட்டு முடிச்சிருவாரு. இதெல்லாம் நைன்த்து டே நடக்குது. இதெல்லாம் பாபா வந்து பாயசாமா கிட்ட சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் டென்த்து டே அதே மாதிரி ஆஸ் யூஷுவலாக போகுது. லெவன்த்து டே வந்து பாபா வந்து என்ன பண்ணுவார்னா, நரஹரி தூங்கிட்டு இருக்கும் போது அவனை எழுப்பி போ முகம் கை கால்லாம் கழுவு போ அப்படின்னு சொல்லி சொல்வார். இவனும் போய் முகம் கை கால்லாம் கழுவிட்டு வந்துடுவான். அப்போ பாபா என்ன பண்ணுவார், என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு மாருதி டெம்பிளுக்கு கூட்டிகிட்டு போவார். அங்கே ஷீரடிலேயே மாருதி டெம்பிள் இருக்குல்ல Dwarakamai கிட்ட, அங்கே கூட்டிகிட்டு போவார். கூட்டிகிட்டு போயிட்டு மாருதியை பதினோரு தடவை நீ சுற்றி வரணும், சுற்றி வந்து உன் கையால் நீயே விளக்கேற்று மாருதிக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். நரஹரியும் என்ன பண்ணுவான்னா லெவன் டைம்ஸை சுற்றி வந்து விளக்கேற்றுவான். விளக்கேற்றுனதுக்கப்புறம் பாபா அவனை கூட்டிகிட்டு அங்கே இருக்க ஒரு வில்லேஜர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவார். கூட்டிகிட்டு போகும்போது அவர் என்ன பண்ணுவார்னா அந்த வில்லேஜரை டீ கொண்டு வந்து கொடுப்பாரு. பாபாவுக்கும் நரஹரிக்கும் டீ கொண்டு வந்து கொடுப்பாரு. இவங்க குடிச்சிடுவாங்க. குடிச்சதுக்கப்புறம் பாபா சொல்வார், இப்போ நீ இங்கே இருக்கக்கூடாது, இங்கே ஈவினிங் தான் நீ வரணும், துவாரகாமாய்க்கு நீ ஈவினிங் தான் வரணும், அது வரைக்கும் வில்லேஜில் எங்கன்னா போய் சுற்றிக்கிட்டு இரு, இங்கே வரவே கூடாது, Dwarakamai கிட்ட நீ வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார் பாபா வேகமாக சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். இவனும் என்ன பண்ணுவான்னா வில்லேஜை ஃபுல்லாக சுற்றி முடிச்சுட்டு ஈவினிங் டைமுக்கு Dwarakamai க்கு வருவான். Dwarakamai க்கு வந்ததுக்கப்புறமா அங்கே Dwarakamai இருக்கவங்க எல்லாருமே போயிட்டதுக்கப்புறம் பாபா நரஹரியை வந்து துணிக்கு முன்னாடி வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். நரஹரியும் போய் உட்காருவான். அதுக்கப்புறம் பாபா நல்லா கை நிறைய Udhi எடுத்து அவன் நெத்தியில் வந்து கொஞ்சம் பூசி விட்டுட்டு அவன் உடம்பு ஃபுல்லாக உதியை வந்து தூவி விடுவார். நிறைய Udhi எடுத்து தூவி விடுவார். ஸோ அப்படி தூவி விட்டதுக்கப்புறமா அப்போ சொல்வார், இப்போ பேசாமல் சைலண்ட்டாக கண்ணை மூடி நீ உட்காரணும், அதுதான் உனக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார் பாபா சொல்லிட்டு அவர் விட்டுருவார். நரஹரியும் அப்படியே கண் கண்ணை மூடிக்கிட்டே இருப்பான். ஒரு நைட்டு பதினோரு மணிக்கு நரஹரியை கூப்பிட்டு, இப்போ போய் கண்ணை மூடினது போதும், இப்போ போயிட்டு அமைதியாக தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் உன் லைஃப்பில் எந்த பிரச்சனையுமே இருக்காது, கஷ்டமும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு போய் தூங்கு அப்படின்னு சொல்லிடுவார். நரஹரி அப்போ திங்க் பண்ணுவான், ஏன் இந்த பாபா இப்படிலாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணுவான், நம்மளுக்கு அப்போ ஏதோ பிரச்சனை, ரொம்ப பெரிய ப்ராப்ளம் இருந்திருக்கு, நம்ம லைஃப்பில் ஏதோ பெரிய விஷயம் நடந்து நடக் நடக்க வேண்டியது இருந்திருக்கு பிரச்சனையாக, அதை பாபா அவரோட ஸ்டைலில் வந்து நமக்காக மெனக்கெட்டு நம்மளோட லைஃப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸை வந்து சரி பண்ணிக்கிட்டு இருக்காருங்கிறத மட்டும் நரஹரிக்கு வந்து நல்லா புரியும். ஓகேவா? இப்போ லெவன்த் டே முடிஞ்சிருச்சு. அப்படியே வந்து செவன்டீன் டேஸ் வந்து நார்மலாக போகுது. பாபா கூடவே அவன் ஷீரடியில் தங்கி என்ஜாய் பண்ணிகிட்ருக்கான். கரெக்டாக பதினெட்டாவது நாள் மத்தியானம் பாபா என்ன பண்ணுவார், நரஹரியை அந்த பாம்பை புதைச்சாங்க பார்த்தீங்களா, அந்த குன்றுக்கிட்ட ஒரு மரத்தடியில் பாம்பை புதைச்சாங்கல்ல, அங்கே வந்து பாபா வந்து நரஹரியை கூட்டிகிட்டு போவார். கூட்டிகிட்டு போயிட்டு வானத்தை பார்த்து பாபா கடவுள்கிட்ட வேண்டுவார், கடவுளே இந்த பையனுக்கு இனியாவது இந்த வருங்காலத்தில் கஷ்டம் இல்லாமல் இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம்னாச்சும் அவனை நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாபா வந்து கடவுளை பார்த்து ப்ரே பண்ணுவார். அப்போ அந்த அளவுக்கு ரொம்ப கொடூரமாக அவன் அந்த பையனோட லைஃப் இருந்திருக்கு. பாபா கிட்ட வந்ததுக்கப்புறம் பாபா அவனுக்காக பிரார்த்தனை பண்ணுறாரு கடவுள்கிட்ட, இந்த பையனோட லைஃப் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பாபா அப்படி ப்ரே பண்ணிட்டு இருக்க அந்த சேம் டைமில் நரஹரிக்கு வந்து தலை சுத்தல் மாதிரி ஒரு சுழல் மாதிரி வந்து என்ன பண்ணிப்பான்னா கீழே விழுந்துருவான். கீழே வந்து விழுந்துட்டு அப்படியே கண்ணை மூடி தூங்கிடுவான் அந்த சுழல்னால அவன். ஏன்னா அவன் அந்த தலை வந்து கிரிடினஸ் வந்ததுக்கு அப்புறமா அவன் உடம்புல இருக்க ஹெல்த் எல்லாம் போய் கீழே விழுந்துருவான், அப்படி தூங்கிடுவான். தூங்கினதுக்கப்புறம் ஆனால் அவனால் ஃபீல் பண்ண முடியும், பாபா நம்ம கூட இருக்காரு அப்படிங்கிறத ஃபீல் பண்ண முடியும். பட் பாபா வந்து அந்த இடத்துல இருக்க மாட்டார், Dwarakamai க்கு கிளம்பி வந்துடுவார். ஆனால் பாபாவுடைய ப்ரெசன்ஸை அந்த பையனால் ஃபீல் பண்ண முடியும். நைட் ஆகிடும். அந்த பையன் கண்ணை முழிச்சு எழுந்து பார்க்கும்போது பாபா பக்கத்தில் இருக்க மாட்டாங்க. இவன் என்ன பண்ணுவான், பாபா பக்கத்தில் இல்லாததை பார்த்து Dwarakamai க்கு வேகமாக ஓடி வருவான். ஓடி வந்ததுக்கப்புறம் பாபா அவனை பார்த்துட்டு, வந்துட்டியா, வா வா நரஹரி அப்படின்னு சொல்லிட்டு ப்ளசண்ட்டாக ஸ்மைலிங் ஃபேஸோட நரஹரியை கூப்பிட்டு இங்கே வா, இங்கே வந்து என் பக்கத்தில் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுக்குவாரு. உட்கார வச்சதுக்கு அப்புறமா சொல்வார், என்னை நம்பி நீ வந்துட்ட சரியா, இனிமே எந்த கஷ்டமும் உனக்கு இருக்காது, வருங்காலத்தில் எந்த கஷ்டமும் இருக்காது உனக்கு. டெய்லி கண்டிப்பாக சொல்கிறேன், டெய்லி ரெண்டு மீல்ஸாவது உனக்கு கிடைக்கும், ரெண்டு வேளை உனக்கு சாப்பாடு கிடைக்கும், ட்ரெஸ்ஸுக்கு உனக்கு எந்த பஞ்சமும் இருக்காது சரியா, அதனால நீ இனிமேல் கஷ்டப்படாமல் இரு. அந்த பையனுக்கு ரெண்டு வேளை சாப்பாடு கூட கிடைக்காம இருந்திருக்கும் போல இருக்கு வருங்காலத்தில். ஆனால் பாபா அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பையனுக்காக டெய்லி உனக்கு ரெண்டு வேளை சாப்பாடு கிடைக்கும், ட்ரெஸ்ஸுக்கும் உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எயிட்டீன்த் டே சொல்வார். இது வரைக்கும் எயிட்டீன்த் டேக்கு நடந்தது. அந்த பையன் வந்து டோட்டலாக டுவெண்ட்டி ஒன் டேஸ் வந்து பாபா கூட ஷீரடியில் இருந்தான். இன்னும் நைன்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் இந்த டேஸ் தான் இருக்குது. இந்த மூணு நாளில் என்ன நடந்துச்சு அந்த பையனுக்குங்கிறத நான் அடுத்த எபிசோடில் உங்களுக்கு சொல்கிறேன். இவ்வளோ தூரம் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக நீங்கள் நாம சப்தாகம் பண்ணுங்கள், சத்சரிதம் வந்து சப்தாகம் பண்ணுங்கள்.
ஏழு நாளில் படிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உங்களால் முடிஞ்சால் ஏழு நாளில் படித்து முடிங்க. இல்லையா டேஸ்லாம் கணக்கு வைக்காதீங்க. டெய்லி ஒரு அத்தியாயம் படிங்க. இல்லையா உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது ஒரு பேஜ் இல்லை ஒரு பேராகிராஃப்னாச்சும் இதை கண்டிப்பாக படிங்க. அப்போ நீங்களே உங்கள் லைஃப்பில் வந்து சேஞ்சஸை ஃபீல் பண்ணுவீங்க. டெய்லி வந்து ஸ்தவன மஞ்சரி வந்து படிங்க, இல்லைன்னா ப்ளே பண்ணி வச்சு ப்ளே பண்ணுங்கள். காலையில் கந்த சஷ்டி கவசம்லாம் போடுவோம்ல, அந்த டைமில் கண்டிப்பாக நீங்கள் எந் நீங்கள் எந்த வேலையை வேணால் பாருங்கள். பார்த்துக்கிட்டே இருக்கும் போது ஸ்தவன மஞ்சரியும் சைடில் வந்து ப்ளே பண்ணிவிட்டு அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய வீட்டில் எந்த கஷ்டம் இருந்தாலும் அது போயிடும். கண்டிப்பாக நம்ம லைஃப் வந்து ஸ்தவன மஞ்சரி கேட்கறது மூலயமா அப்லிஃப்ட் ஆகும். ஏன்னா சச்சரிதமும் சரி ஸ்தவன மஞ்சரியும் சரி பாபா உயிரோடு இருந்த காலத்திலேயே பாபாவோட பெர்மிஷன் மூலயமா எழுதப்பட்டது. சரியா? அதனால் கண்டிப்பாக இது க இதை மட்டும் கடைப்பிடிச்சிட்டு வந்து வந்தோம்னாலே நம்மளுடைய லைஃப் வந்து அப்லிஃப்ட் ஆகும். கண்டிப்பாக இது நடக்கும். சரியா? இப்போது கூட்டு பிரார்த்தனைக்கு நம்ம தயாராகலாம். உங்களுடைய பிரார்த்தனையை ஸ்ட்ராங்காக பாபா கிட்டே இப்போ வைங்க. நான் வந்து பாபாவுடைய சத்சரிதம் இருக்கக்கூடிய ஸ்லோகனை இப்போ நான் சொல்கிறேன். சரியா? சதா நிம்பர் விரக்ஷஸ்ய மூலாதிவாசாத் சுதாஸ்திராவினம் தித்தம பிரியம் தம் தரும் கல்ப விரக்ஷாதிக்கம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாய்நாதம். ஓம் சாய்ராம். ஸோ அடுத்த எபிசோடும் நரஹரி இது பற்றி தான். கண்டிப்பாக இந்த எபிசோடுக்கு எப்படி நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்களோ அடுத்த எபிசோட் ரொம்ப முக்கியமான எபிசோட். தயவு செய்து அடுத்த எபிசோட் வியாழக்கிழமை வருது. கண்டிப்பாக அந்த எபிசோடை ஃபுல்லாக கேளுங்க. நரஹரிக்குன்னு தனியாக நான் பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நரஹரிக்கான பிளேலிஸ்ட்டை ஃபுல்லாக பாருங்கள். மஹல்சாபதிஜியோடைய வீடியோஸ் நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா மஹல்சாபதிஜிக்காகவும் தனியாக பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக அதை செக் பண்ணி பாருங்கள். Thank you so much for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஜன்ம ஜன்மோ ஜன்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்கியசாய். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.